அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிவன், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நானும் ரொம்பவே நல்லா இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருக்கணும்னு நல்லா துவா செய்கிறேங்க. டெய்லி வீடியோ போடணுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இப்படிங்கிறதுக்குள்ளே பத்து நாள் ஓடி போயிடுது. அது ஒரு வீடியோ எடுத்தோன்னா சட்டுன்னு போட முடியுதா? டூ ஹவர்ஸ் எடுக்கிறத பத்து நிமிஷமாக்கி அதுக்கு ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுத்து எடிட் பண்ணி நிறைய வேலை இருக்கா, ஸோ அதில் டைம் எடுத்துடுது. ஒருத்தவங்க கேட்டாங்க, சாரிங்க ரொம்பவே நேரமாக நாளாயிடுச்சு. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா டீ கேக்கு தான் செய்ய போகிறோம். டீ கேக்குன்றது ப்ளெயின் கேக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவு நூற்றி இருபது கிராமு. இந்த வெயின் ஸ்கேல் பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாலேருந்து முந்நூறுரூவாக்குள்ளே தான் வரும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிரியாணியாக இருந்தாலும் கேக்காக இருந்தாலும் எல்லாமே அளவீடு வந்து கரெக்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்குங்க. இந்த மாவை வந்துட்டு ஒன்றுக்கு ரெண்டு தடவை வந்து நல்லாவே சலிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சலிச்சு யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கேக்கோட ஹைட்டும் நல்லா கிடைக்கும், நல்ல ஒரு சாஃப்ட்டும் கிடைக்கும். இந்த மாவோட பார்த்திங்கன்னா ஒரு அரை அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுட்ரு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் பெண்ணுக்கு போட்டிருக்கேன், நீங்கள் விஷுவலாக பார்ப்பீங்க. நான் இப்போது நீங்கள் போட்டிங்க அப்படின்னாக்கா அது எல்லாத்தோடயும் மிக்ஸ் ஆகி இருக்கும்ல, தெரியாதவங்க இருக்கிறாங்கல்ல, அதுக்காக சொல்கிறேன். அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுட்ரு யூஸ் பண்ணிக்கோங்க. பாத்திரம்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து காஞ்ச பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை ரொம்ப படித்து தான் தெரிஞ்சுக்கணுன்றதை விட ஒரு முட்டைன்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா மைதா மாவு முப்பது கிராம், இதுதாங்க கணக்கு. இது ரொம்ப வந்து மண்டை போட்டு குழப்பிக்கிட்டு இப்படியோ அப்படியோ அப்படிலாம் நினைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு முட்டை எடுத்திங்கன்னா முப்பது கிராமாக இதுதான் கணக்கு. அப்போ நாலு முட்டை எடுத்தோம்னாக்கா நூற்றி இருபது கிராம் மைதா மாவு, அதே நூற்றி இருபது கிராம் சர்க்கரை, அவ்வளோதாங்க. கேக்கு ஈஸியாக செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முட்டையும் எக்கு ஒயிட்டையும் எல்லோவையும் செப்பரேட் தான் பண்ணுறேன். எங்கள் டீச்சரே எனக்கு இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. இது எதனாலன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேக் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தனியாக செப்பரேட் பண்ணி செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒயிட்டாக இருக்குங்க. அதுக்காக தான் செப்பரேட் பண்ணி செய்கிறது. இது செப்பரேட் பண்ணுறது பெருசாக ஒன்றும் கையில் இல்லை, அதனால் கையை வச்சு நான் செப்பரேட் பண்ணேன். அப்படியுமே கொஞ்சோண்டு எல்லோ வந்து போயிடுச்சு, அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. இதே நான் வீட்டுக்கு செய்கிறதா இருந்தால் எல்லாம் ஒன்றா போட்டு தான் அடிப்பேன். வீட்டுக்கு தானே செய்கிறோன்ட்டு. வெளியே கொடுக்குறதா இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி செப்பரேட் பண்ணி செய்வேங்க. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இந்த எக்கோட ஒயிட்டில் சர்க்கரை வந்து நூற்றி இருபது கிராம் பேட்ச் வைஸாக சேர்த்துக்காங்க. நான் குழந்த தொல்லை பண்ணிச்சேன்றதுக்காக நான் அப்படியே சேர்த்துருந்துருப்பேன். நீங்கள் அப்படியே சேர்த்துறாதீங்க, சட்டுன்னு வந்து அது அடித்து வராது. அந்த எக்கோட எல்லோவில் பார்த்திங்கன்னா பைனாப்பிள் எசன்ஸ் சேர்க்குறேன், வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்குறேன், பிஞ்சு உப்பு சேர்க்குறேன். உங்கள்கிட்ட மில்க் எசன்ஸ் இருந்தால் சேர்த்துக்கங்க, ஸ்வீட் ஆரஞ்சு எசன்ஸ் இருந்தால் சேர்த்துக்கங்க. இப்படிலாம் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா கடையில் வாங்குகிற அந்த ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இதுக்கே பெருசாக ஒன்றும் ஸ்மெல்லெல்லாம் வராது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ எனக்கிட்ட இருந்ததை நான் சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு வெயின் ஸ்கேலை வச்சு ஒன் டுவெண்ட்டி கிராம் சர்க்கரை. சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா நான் பொடிக்காத சர்க்கரை வந்து நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு பொடிக்காத சர்க்கரை அடிக்க தெரியாது, பீட் பண்ணால் தெரியாது அப்படின்னாக்கா நீங்கள் பொடிச்சே நீங்கள் எடுத்துக்கலாம்.
பொடிக்காத சர்க்கரை எடுக்கும்போது கொஞ்சம் எனக்கு உபரி ஜாஸ்தியாக வர மாதிரி ஃபீல் ஆகுது. அதனால் நான் பொடிக்காத சர்க்கரை எடுத்துருக்கிறேன். இந்த பாருங்கள், மொத்தத்தையும் நான் ஒன் டுவெண்ட்டி கிராமையும் போட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்யாதீங்க, மூணு பேட்சாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடித்து அடிச்சுட்டு ஸ்பேட்சில் வச்சு அடி உருவ கிண்டி பார்த்து கிறிஸ்டலாக எதுவும் கையில் இருக்குதான்னு தடவி பார்த்துட்டு ஃபர்தரு இதெல்லாம் நீங்கள் சேருங்க. இந்த மாதிரி அடியில் கிறிஸ்டல் சர்க்கரை தங்கிருச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா கேக் பேக் ஆகிட்டு கிறிஸ்டல் மாதிரி அங்கங்கே ப்ரௌன் ப்ரௌனாக கிறிஸ்டல் மாதிரி இருக்கும். அது பார்க்க நல்லா இருக்காது. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், எந்தளவு பீட் பண்ண முடியுமோ அந்தளவு பீட் பண்ணிடுங்க. இப்போ வந்து இந்த பீட்டர் பார்த்திங்கன்னா நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது வந்து எல்லா இந்த கேக்கோட மெட்டீரியல்ஸ்லாம் வந்து இருக்கும்லங்க கோம்போ ஆஃபரில், அந்த மாதிரி தான் நான் வாங்கினது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதோட இது என்னன்னாக்கா கொஞ்சம் ஹீட் ஆகுது, மற்றபடி எவ்வளோ அடித்தாலும் தாங்குவேன்ற மாதிரி நல்லாவே ஒர்க் பண்ணுதுங்க. சூப்பராக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தானே பார்ப்போம், ரொம்பலாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் நம்ம யோசிக்க மாட்டோம்ல. ஸோ அந்த மாதிரி வாங்கினே தான், ஆனால் நல்லாவே இருக்குது. சும்மா சொல்லக்கூடாது, சூப்பராக வந்து ஒர்க் பண்ணுது. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நான் நல்லாவே அடிச்சிட்டேன். இது நல்லா வந்து ரைஸ் ஆகி வரும். இப்போ எவ்வளோ ஊற்றிருக்கிறோமோ அது நல்லா டபுள் ஆகி அப்படியே ரைஸ் ஆகி வரும். அந்தளவுக்கு நம்ம அடிக்கணும். அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த எல்லோ நம்ம வச்சுருக்கோம்ல, எக்கோட எல்லோ, அந்த எல் எல்லோவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ரொம்பலாம் அடிக்கக்கூடாது, ஜஸ்ட்டு லைட்டாக அடித்தா போதும். ரொம்ப நீங்கள் அடிக்க அடிக்க என்ன ஆகும்னா இந்த ஃப்ராத்தியாக வந்திருக்குதுல்ல, ஃபோமிங்காக வந்திருக்குதுல்ல, அது அப்படியே வந்து அமுங்கி போயிடும். அமுங்கி போனால் கேக் வந்து அவ்வளோ நல்லாலாம் ஹைட்டு கிடைக்காது, ரைஸும் ஆகாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து லைட்டாக ஒரு இது கொடுத்தோன்னா அவ்வளோதாங்க. அப்புறம் இதில் ஆயில் பார்த்திங்கன்னா ரீஃபைண்ட் ஆயில் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நாற்பது கிராம் ரீஃபைண்ட் ஆயிலு, எந்த ஒரு வாசனையும் இல்லாதது. நீங்கள் பாட்டுக்கு எதுவும் பாமாயில் எதுவும் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி அதுவும் வாசனை தான் இல்லை இல்லை அப்படின்னு சேர்க்குறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் சேர்க்காதீங்க, அது ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்காது, ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மையாயிரும். ஸோ அதனால் ரீஃபைண்ட் ஆயில் நாற்பது கிராம் வந்து சேர்த்துக்கங்க. முக்கியமான இது என்னன்னாக்கா ஆயிலை சேர்த்த பிற்பாடு ரொம்ப பீட் பண்ணவே கூடாது. அந்த மாதிரி பீட் பண்ணிங்கனாவும் அந்த ஃபோமிங் அப்படியே அடங்கி போயிடும். ஆயிலை போட்டு ஜஸ்ட்டு கலந்தால் மட்டும் போதும், ஃபியூ செகண்ட்ஸ் அடித்தா மட்டும் போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயிலை எடுத்துகிட்டு வந்துடுவேன். எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த எக்கோட பேட்டரில் நம்ம மாவு வச்சுருக்கோம்லங்க, அந்த மாவு வந்துட்டு திருப்பிக்காக வந்துட்டு நான் சலிச்சு சலிச்சு யூஸ் பண்ணுவேன். அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த பாருங்கள், ஆயில் கொண்டு வந்துட்டேன். அது கொஞ்சமாக அப்படியே ஊற்றிட்டு சும்மா ஜஸ்ட்டு ரெண்டு வாட்டி தான் நான் அடிப்பேன் நான்.
ரொம்ப அடிச்சிடாதீங்க, அப்புறம் நல்லா இருக்காது கேக்கு, ஒரு மாதிரி ரொம்ப என்னமோண்டு இருக்கும். அதுக்கப்புறம் இந்த எக்கோட பேட்டரில் நம்ம ஆல்ரெடி மாவு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி சலிச்சு வச்சுருக்குறோம். இதில் போடும்போதும் இந்த மாதிரி சலிச்சு போட்டோம் அப்படின்னாக்க நல்ல ஒரு ரைஸாக இருக்கும், நல்ல ஒரு சாஃப்டாகவும் இருக்கும். நல்ல இந்த ஸ்பேச்சுலா வச்சு அடி உருவ கிண்டி கிண்டி கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தடில் மட்டும் நீங்கள் கிண்டுங்க. ரொம்ப அடி உருவ என்ன சொல்கிறது கர கர கரன்னு கிண்டிட வேண்டாம். இதுக்கு இடையில வந்துட்டு நம்ம ட்ரேவும் வந்துட்டு பார்ச்மெண்ட் பேப்பரும் இல்லைன்னா பட்டர் பேப்பர் என்ன இருக்குதோ அதையும் நீங்கள் வந்துட்டு போட்டு ரெடி பண்ணிடுங்க. நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸில் கொஞ்சோண்டு பால் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சோண்டு பால்னாக்கா எவ்வளோ சொல்கிறது, ஒரு ரெண்டு டீஸ்பூன் தான். இதுக்கு பதிலாக நீங்கள் வேணால் மில்க்கு பவுடர் இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துக்கிட்டாலும் பால் ஊற்றினாக்கா எனக்கு ஸ்ட்ரக்சர் தெரியாது, லிக்விடாக போயிடும் அப்படின்னு நீங்கள் எதுவும் ஃபீலாக ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா பால் பவுடர் இருந்துச்சுன்னா அது பத்து ரூபாவோ பதினஞ்சு ரூபாவோ ஒரு பாக்கெட் மட்டும் வாங்கி சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாவும் வரும். அது மாதிரி சேர்த்துக்கோங்க. இது செய்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஓடிஜியை நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸில் டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் கொடுத்துருங்க. இந்த பேட்டர் ரெடி பண்ணி நம்ம ட்ரேயில் வந்துட்டு ரெடி பண்ணி கொண்டு வர்றதுக்குள்ளே அந்த டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட்டும் முடிஞ்சிடும், கரெக்டாக இருக்கும். நான் அங்கிட்டு செட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பேட்ரு வந்து அதில் ஊற்றிட்டு என்கிட்ட ரொம்ப எம்டியாக சாப்பிட வேணாமேன்னு சொல்லிட்டு டூட்டி ஃப்ரூட்டி இருந்துச்சு. ஸோ டூட்டி ஃப்ரூட்டியை போட்டு அதுவுமே ஃபஸ்ட்டே கலந்து அப்படிலாம் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அப்படியே கீழே போய் எல்லாமே ஜாம் ஆயிரும், அடியில் மட்டும்தான் நிற்கும். அதை போட்டுட்டு ஒரு சிலர் வந்து என்ன செய்வாங்கன்னா மாவில் போட்டு கலந்தும் போடுவாங்க. நான் சும்மா தான் போட்டிருக்கேன். ஜஸ்ட்டு மேலே போட்டுட்டு நம்ம வந்து என்ன சொல்கிறது, உள்ளே ஏர் பபுள்ஸ் இருந்தால் என்ன ஏர் பபுள்ஸ் இருக்கும்ல, அந்த இதுக்கு ஏதாவது குச்சி வச்சோ அது ஏதாவது செய்வீங்கல்ல, அந்த மாதிரி செய்யும்போது போட்டுட்டு கிண்டி விட்டோன்னா கரெக்டாக நடுவால் கரெக்டாக போய் நிற்கும். அவ்வளோதாங்க. ஃபைனலி நம்ம கேக் வந்து சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் டபுள் ராடும் ஆன் பண்ணி தேர்ட்டி மினிட்ஸ் நீங்கள் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூடான சுவையான சூப்பரான பிளெயின் கேக்கு ரெடி ஆயிருங்க. நீங்களே வேணாலும் பாருங்கள். இந்த கேக் பேட்டர் இருக்குது இல்லைங்க, இதை வேறு விதமாக நீங்கள் சேல்ஸுக்குன்னு பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா கப் கேக் லைனர் இருக்குதுல்ல, அதில் நீங்கள் ஊற்றிட்டு அதை வச்சு பேக் பண்ணிவிட்டு கிளிங் ரேப் இருக்குதுல்ல, ஃபுட் ரேப்பர் இருக்குதுல்ல, அதை வச்சு சுற்றிட்டு இந்த க்ரௌடான இடங்கள் இருக்குதுல்ல, ஸ்கூல் பக்கத்துலையாவது எங்கேயாவது கூட்டமாக இருக்கிற இடத்துலையாவது ஒரு பீஸு ஃபிஃப்டீன் ருபீஸு இல்லை டென் ருபீஸுன்னு விற்றீங்கன்னாலும் நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்க்க முடியும். இது வந்து ஒரு கிலோ வந்து நானூறுரூவா வரைக்கும் நம்ம விற்கலாங்க. சூப்பராக இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடியது. சுகர் வேணும்னாலும் குறைச்சி கேட்குறவங்களுக்கு குறைச்சி போட்டு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் நம்ம யூஸ் பண்ணல, ஹோம்மேடாக செய்கிறது.
அப்புறமேட்டு இதோட செல்ஃப் லைஃப் பார்த்திங்கன்னா டூ டு த்ரீ டேஸ் வரைக்கும் இருக்கும். இது வந்து நாலு முட்டை யூஸ் பண்ணியிருக்கிறோம். நூற்றி இருபது கிராம் மைதா யூஸ் பண்ணியிருக்கிறோம். நூற்றி இருபது கிராம் சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கிறோம். நாற்பது கிராம் ஆய் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் பால் யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட வெயிட் எனக்கு எவ்வளோ கிடச்சிது பார்த்திங்கன்னா நானூற்றி எழுபது கிராம் எனக்கு கிடச்சிதுங்க. இதே அஞ்சு முட்டை போட்டிருந்தோன்னா கரெக்டாக அரை கிலோ கிடச்சிருக்கும். அவ்வளோதாங்க. ஃபைனலி நம்ம ப்ளைன் கேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களில் யாராவது இந்த மெஷர்மெண்ட்டில் ரெடி பண்ணீங்க, சாஃப்டாக வந்துச்சு, கரெக்டாக வந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. இல்லை இதை பற்றின ஏதாவது டீட்டெயில் வேணும்னாலும் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். நான் சூடோடு தான் கொஞ்சம் நறுக்கினேன், நீங்கள் ஆற விட்டு நறுக்குங்க. அது எப்போவுமே எனக்கு செஞ்சாக்கா அந்த ஒரு எக்ஸைட் தாங்காது. சூடோடு நறுக்கி உடனே காட்டிடணும் உங்கள்கிட்ட. ஸோ அதை ம அதனால் கை கூட வைக்க முடியல, கை பொறுக்காத அளவு சூடில் வந்து நான் நறுக்கிட்டுருக்கேன். பயங்கர சாஃப்டாக சூப்பராக அவுட்புட் சூப்பராக வந்திருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சுட்டு கமெண்ட்டில் எப்படின்னு சொல்லி எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்கள். மற்றவங்க வந்து பார்க்குறவங்களுக்கு உபயோகமாக இருக்கும்.
நீங்கள் ஒரு விஷயத்தில் வெற்றி அடையணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான களத்தில் முதல்ல இறங்குங்க. முடியும் வரை முயற்சி செய், உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்தது முடியும் வரை. நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.